வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு பொண்ணுக்கள் வந்திருக்கணும். அந்த பொண்ணுல முதலாவது யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
பிரியங்கா.
பிரியங்கா. பிரியங்கா அப்பா அம்மாவுக்கு என்ன பேர் பிரியங்கா?
தனேந்திர.
அம்மாண்ட பேர் மறந்தாச்சோ?
சந்திரான்.
சந்திராணி. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க பிரியங்கா?
சித்தன்கணி ஸ்ரீகணேச வித்யாலயம்.
ஓகே, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
5.
5. அப்போ இந்த வருஷம் ஸ்காலர்ஷிப் ரெடி ஆகியாச்சோ? எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
தெரியா.
சரி, நான் எப்படியாவது 160 மார்க்ஸ் எடுப்பேன்னு ஒரு எய்ம் வச்சு கொண்டு படித்தா தானே படிக்கலாம் இல்லையே? ஆ, ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண விருப்பமா விருப்பம் இல்லையோ தங்களுக்கு?
விருப்பம்.
விருப்பம். அப்போ என்ன செய்யணும்?
படிக்க.
படிக்கணும். படிக்கிறீங்களோ? டீச்சருக்கு என்ன பேர்?
ஜீவரிகா டீச்சர்.
ஓகே, உங்களோட ஸ்கூலில் தலைமுடி வளர்த்தா பிரச்சனை இல்லையோ? வளர்க்கலாமோ? அல்லது டீச்சர் சொல்ல சொல்ல நான் எனக்கு முடிதான் தேவை அப்படின்னு வளர்க்குறீங்களோ? இல்லை விருப்பமே தலைமுடியண்டா? சரி, ஓகே. என்ன செய்து காட்ட போறீங்க எனக்கு இப்போ பிரியங்கா?
பாட்டு.
என்ன பாட்டு?
ஆலையிலே சோலை.
ஆலையிலே சோலையிலே அந்த பாட்டு பாடுங்க பாப்போம்.
ஆலையிலே சோலையிலே ஆலங்காட்டு சந்தையில் கிட்டி புள்ளும் பம்பரமும் கிறுக்கி அடிக்க பலாறு பலாறு பலாறு. ஆத்து கட்டு அமல கட்டு அவிட்டு கட்டு இறுக்கி இறுக்கி கட்டு கிளாரோலை மேலாரோல் எண்ணி பத்தால் பதினாரோலை கிட்டி புள்ளும் பம்பரமும் கிறுக்கி அடிக்க பலாறு பலாறு பலாறு.
சரி, ஓகே. கிட்டிப்புல் விளையாடுவீங்களோ நீங்கள்? தெரியுமா எப்படி விளையாடுறேன்? என்னென்ன தேவை கிட்டிப்புல் விளையாட? தடி தடி மட்டும் காணுமோ? எத்தனை தடி வேணும்?
10.
2 தடி வேணும். வேறு என்ன வேணும்? கிடங்குகின்ற தேவையில்லையோ உங்களோட கிட்டி புல்லுக்கு? ஆ, சரி, எல்லாம் தெரியும். ஆனால் நீங்கள் விளையாடினதில்லை. பிள்ளைக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட். கிரிக்கெட்.
கிரிக்கெட் பிடிக்கும். சரி, யார் விளையாடினா ரசிச்சிருந்து பார்ப்பீங்க? கிரிக்கெட்டில் பார்ப்பீங்களே? கிரிக்கெட் மேட்ச் போனால் பார்ப்பீங்களோ?
ஓ.
சரி, யார் விளையாடினா பிள்ளை நிறைய பிடிக்கும்?
யாரை பார்த்து நான் கிரிக்கெட் விளையாடுறது எனக்கு பிடிக்குமென்னு யோசிச்சிருக்கிறீங்க? ஆ, ஒருத்தரையும் இல்லை. ஆனால் எனக்கு கிரிக்கெட்டுன்னா நிறைய பிடிக்கும். யாரோட விளையாடுவீங்க?
அண்ணா.
அண்ணாவோட. அண்ணா இருக்கிறாரோ? எத்தனை எத்தனை அண்ணா இருக்கிறார்?
ஒரு அண்ணா.
ஒரு அண்ணாவும்
தம்பி.
தம்பியும். நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளை. ஓகே, அண்ணாக்கும் தம்பிக்கும் என்ன பேர்?
அண்ணாக்கு சைந்தன், தம்பிக்கு தர்ஷி.
சரி, அப்பாவுக்கு அம்மாக்கு
தனேந்திரகுமார் சந்திராணி.
என்ன செய்யணும்?
அப்பா டிரைவர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
ம், ஓகே. என்ன வாகனம் எல்லாம் அப்பா ஓட தெரியும்? என்ன என்ன வாகனம் ஓடுவார் அப்பா?
Van.
Van. Okay, சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? எந்த கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு? எந்த கோயிலுக்கு போவீங்க ஆசையா விரும்பி போய்? கோயிலுக்கே போற இல்லையோ? எந்த கோயிலுக்கு போவீங்க?
அம்மன்கள்.
அம்மன் கோயிலுக்கு. அப்ப எனக்கு ஒரு தேவாரம் பாடி காட்டுறீங்களோ? என்ன தேவாரம் பாட போறீங்க?
பிடியாதனது.
சரி, பாடுங்க. புராணமும் பாடணும், பாடு.
திருச்சிற்றம்பலம். பிடியதனுருகுமை கொளமிகு கரியது படிகொடுதனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வரம் அருளினர் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறையிடையே சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பாமதனை அறம் மாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர் பெரிய மெஞ்ஞானம் தவ முதல்வ சம்பந்த தாமுதந்தாரன் நிலையில். திருச்சி.
சரி, நீங்க என்னென்ன விரதம் பிடிப்பீங்க? ம், ஒரு விரதமும் இல்லை. சரி, அம்மனுக்கு பிடிக்கிற ரெண்டு விரதம் சொல்லுங்க பாப்போம். எனக்கு அம்மனை தான் நிறைய பிடிக்கும். அம்மனுக்காக நாங்கள் பிடிக்கிற விரதம் ரெண்டு என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப வரும் ஒரு விரதம், இப்ப வரப்போகுது. 9 நாள் பிடிப்போம். என்ன விரதம் அது? ஸ்கூல்ல எல்லாம் ஓஹோ ஆஹோன்னு கொண்டாட்டம். என்ன?
ஆறு
ஆ,
ஆறு
நவராத்திரி ஸ்கூல்ல கொண்டாடுற இல்லையோ? நவராத்திரி கொண்டாடுறீங்க தானே? அப்ப நீங்க ஒரு நிகழ்ச்சியும் செய்ய மாட்டீங்களா நவராத்திரிக்கு? செய்யற நீங்களோ? என்ன நிகழ்ச்சி செய்வீங்க?
பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுவோம். நவராத்திரி மறந்தாச்சு. சரி, நவராத்திரி முடிய இன்னும் ஒரு விரதம் இருக்கும். 21 நாள் பிடிப்போம். என்ன விரதம் சொல்லுங்க பாப்போம். கையில எல்லாம் ஒரு சிவப்பு கலர் நூல் கட்டி 2 குழு தந்துட்டு கௌரி விரதம். வீட்டை பிடிக்கிறீங்களே ஒரு தரம் கௌரி விரதம்? ஆ, யார் பிடிக்கிறது? யார்? ஆ, யார் பிடிக்கிறது கௌரி விரதம்?
அம்
அம்மாவோ? அடிப்பாவி, அம்மா பிடிக்கிற விரதத்தையே மறந்திருக்கிற மகள். சரி, தெரிஞ்சு வச்சிருப்போம் நாங்கள் இது எல்லாத்தையும். என்ன தப்பில்லை தானே தெரிஞ்சு வச்சிருக்கிறதால? தப்போ தப்பில்லையோ?
தப்பு.
தப்பில்லை. என்னவா வர விருப்பம் பிள்ளைக்கு?
டாக்டர்.
டாக்டரா வர ஒன்றும் பிரியங்க. அப்போ எல்லாத்தையும் விரத நாளில் யாரும் ஒரு ஆள் வந்தால் என்ன நீங்கள் கௌரி விரதம் இருக்கிறீங்க, அப்படி இருக்கக்கூடாது, கட்டாயம் சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்லணும். அப்போ அதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கத்தானே வேணும். சரி, ஓகே. இப்போ என்ன சிங்களம் சொல்லித்தர போறீங்களா எனக்கு? யார்கிட்ட போறீங்க சிங்கள கிளாஸுக்கு?
இல்லை.
ஒருத்தர்கிட்டேயும் இல்லை. அப்போ எனக்கு ஆ கிரிசி டீச்சர் சொல்லித்தாரவா?
கிரிசி டீச்சர் சொல்லித்தந்தேன். கிரிஷி டீச்சர் சொல்லித்தந்தேன்.
சரி, ஓகே, சொல்லுங்க பாப்போம். எனக்கு தெரியா சிங்களம், சொல்லுங்க பாப்போம்.
கிளி கிரவா, புறா பரவிய, அப்பிள் அபல், மாம்பழம் அம்ப, நூலகம் புஸ்தகாலய, மலசலகூடம் வெசிக்கிளைய, புத்தகம் பொத்த, பஸ் நிலையம் பஸ் நபதும் பொல, புகையிரத நிலையம் தும்பிய ஸ்தானிய, நாய் பல்லா, பூனை பூசா,
பூனை, காகம்.
காகம் கபுட்டா, கதிரை புட்டுவ, மேசை மேசைய. நன்றி.
நன்றி, எனக்கும் இப்பெல்லாம் சொல்லும் தெரியுமே. சரி, ஓகே. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட் யார்?
கவிஷா.
ஆ, பக்கத்து இருக்கிறவா தானே?
கவிஷா.
சரி, என்ன குழப்படி செய்வீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து? என்ன குழப்படி செய்வீங்க? கட்டாயம் குழப்படி செய்வீங்க. என்ன குழப்படி செய்வீங்க? பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னேன்னு நடக்கும்? கடவுள் வந்து கண்ணுக்குள்ள குத்துவார் பொய் சொன்னா. என்ன குழப்படி செய்வீங்க ரெண்டு பேரும்? என்னத்துக்கு டீச்சர்கிட்ட பேச்சு வாங்குனீங்க ரெண்டு பேருமே?
குழப்பம் செய்தோம்.
அதுதான் என்ன குழப்படி. என்ன செய்வீங்க? கதைப்பீங்களாக இருந்தா என்ன கதைப்பீங்களா அப்படி? என்ன கதை கடைசி என்னது கதைச்சு பேச்சு வாங்கினீங்க? அதடி இதடி அப்படித்தானே? இல்லையே, அவள் பென்சில் கொண்டு வந்தவள், நான் பேனை கொண்டு வந்தேன், நான் அப்படியே கதைக்கிறேன் நீங்கள். ஆ சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? ரொட்டி. என்னத்தோட சாப்பிடுங்க ரொட்டி?
சாம்பார்.
ம், ரொட்டியும் சாம்பாரும் மொடி.
சாம்பார்.
என்ன காமி. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
My friend.
ஓ, உங்களோட ஃப்ரெண்டை பற்றி சொல்ல போறீங்க. சரி, சொல்லுங்க பாப்போம்.
My friend name is Kavishani. He is a good girl. He is 9 years old. His favorite color is blue. I love my friend.
Okay, நிறைய லவ் வச்சிருக்கிறீங்களா அப்படி உங்களோட ஃப்ரெண்டில்? எத்தனை வருஷ பழக்கம்?
எத்தனையமான நீங்கள் ரெண்டு பேரும்?
அஞ்சு தரம்.
5 வருஷம் பழக்கம். முதலாம் ஆண்டுலேருந்து ஒரே ஸ்கூலில் படிக்கிறீங்களா இல்லை நர்சரிலேருந்து படிக்கிறீங்களோ? ரெண்டு பேரும் ஒன்று முதலாம் ஆண்டுல இருந்து ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடோ?
முதலாம் ஆண்டுலேருந்து. இல்லை,
அப்போ அவ அங்கேயும் நீங்கள் எங்கேயோ. சரி, என்ன ஸ்பெஷலாக கொண்டு வந்து கொடுப்பீங்களா உங்களோட ஃப்ரெண்டுக்கு? வீட்டை இருந்து என்னத்தை கொண்டு வந்து கொடுப்பீங்க? பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்களா உங்களோட ஃப்ரெண்டுக்கு? இன்னும் அந்த அளவுக்கு நாங்கள் வளரையில், இப்போ தான் குட்டி பிள்ளையர். நாங்கள் படித்து டாக்டராக வந்த பிறகு ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலாம் என்ன? இப்போ அம்மா அப்பா அந்த காசு எடுத்து அநியாயமாக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்படி தானே பிரியங்கா? என்ன பிரியங்கா? சரி, பிரியங்காக்கு தம்பியை பிடிக்குமா அண்ணா பிடிக்குமோ?
தம்பி.
ஏன் அண்ணா பிடிக்காது? பெரட்டுறானோ? ஆ, என்னத்துக்கு? அங்கே போகாத இங்கே போகாத ஒழுங்கா இரு அப்படிலாம் பேசுவானோ அண்ணா? சரி, அப்படி இருக்கிற அண்ணா தான் நல்லா கொடுத்து வச்ச நீங்கள். அப்போ தான் உங்களை நல்லா கவனம், தங்கச்சிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு என்ன செய்கிறார்? பக்குவமாக பார்த்து பார்த்து சொல்கிறார். அப்படி ஒரு அண்ணா கிடைக்க என்ன செய்யணும்? நாங்கள் கொடுத்து வைக்கணும். அப்போ இண்டையிலேருந்து பிரியங்கா யாருக்கு பிடிக்கும்?
அண்ணா.
அண்ணாவை பிடிக்கும். அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
அண்ணா 7.
ஓ, 7ஆம் ஆண்டு. பாடமெல்லாம் சொல்லி தருவாரோ? ஏன் பெரிய மனுஷர் அப்போ பாடமெல்லாம் சொல்லி தர மாட்டார். மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரியங்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டுக்கிறோம். பிரியங்கா வீடு எங்கே இருக்கு?
சித்தன்.
சித்தங்கனியில இருக்குது. சரி, ஓகே. ஸ்கூலுக்கு என்னத்துல போற நீங்க பிரியங்கா?
அப்பாவோட.
அப்பா கொண்டு வந்து வேனில் விட்டுட்டு போயிடுவாரோ? ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க பிரியங்கா?
பாட்.
சரி, பாடுங்க பாப்பா.
பருத்துறையூராம் பவளக்கொடி பேராம் பாவதனையொப்பா பாலெடுத்து விற்பா அங்கவர் நாளில் அடுத்த துயர்களில் பால்குடமும் சுமந்து பைய பைய நடந்து சந்தைக்கு போகும்போது தான் நினைத்தால் மாது
ம் தான்
பாலை என்று விற்பேன் காசை பையில் வைப்பேன் முருகரப்பா வீட்டு முட்டை விற்பால் பாட்டி கோழி முட்டை வாங்கி குஞ்சுக்கு வைப்பேன் புள்ளி கோழி குஞ்சு பொரிக்கும் இரண்டஞ்சு முட்டை முட்டை விட்ட ஆசை முழுவதும் எடுத்த ஆசை வண்ண சேலை சட்டை வாங்குவனே விருப்பு.
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரியங்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற பொண்ணு கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா கவிஷாயினி. சரி, உங்களோட பேர்?
Oh.
ஓம். சரி, ஓகே. உங்களோட அப்பாவுக்கு என்ன பேர்?
Sivanandan.
ம்,
Sivanandan.
Sivanandan. அம்மாக்கு
Leni.
என்ன பேர்?
Leni.
Leni. Okay. என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா வெளிநாடு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
ஓகே, அப்பா வெளிநாடு, அம்மா உள்நாடு. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அக்கா, ரெண்டு அக்காவும் தங்கச்சியும் நானும்.
ம், ஓகே. ரெண்டு அக்காக்கும் என்ன பேர்?
அபிசனா, இதுருசனா.
தங்கச்சிக்கு?
பிரவஸ்தி.
ஓகே. வீட்டை யார் குளப்படி, யார் அச்சா பிள்ளை? சமத்து யார், குளப்படி யார்? ஆ, குளப்படி நீங்கள் அப்படிதானே? சமத்து பிள்ளையாண்டா யார் வீட்டை? 4 பேரில் ஒருத்தரும் இல்லையோ? 4 பேரும் வீட்டை அப்படியே பிட்டட்டி எடுத்து தான் வைப்பீங்க போல, அம்மா இல்லாத டைம். அப்படியோ? அக்கா எத்தனை மண்ணு படிக்கிற அக்காக்கள் ரெண்டு பேருமே?
9 மட்டும்.
9 8. நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சித்தங்கனி ஸ்ரீ கணேசன்.
ஓகே. நீங்களும் உங்களோட ஃப்ரெண்டும் என்ன குழப்படி செய்வீங்க?
நாங்கள் ஹரத்தம்.
கதைப்பம் எண்ணில் அடங்கா நிறைய குழப்படி இருக்கிறேன். இதடாப்பா சொல்றது, ரெண்டு ஒன்றை மட்டும் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அப்படித்தானே? ஓமா. ஓகே. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
என்னத்தோட சாப்பிடுவீங்க? அதுதான் நீங்களும் நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறீங்களோ? நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சோஸோட.
சோஸோட என்ன சத்து இருக்குது அதில்? ஆ, என்னமா வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டராக வரணும். நாங்கள் நித்தம் நூடுல்ஸை சாப்பிட நூடுல்ஸ் மாதிரி வந்தால் எப்படி நாங்கள் டாக்டராக வரவே இல்லை, அது நூடுல்ஸ் மாதிரி தான் வரலாம். எது விருப்பம்? நூடுல்ஸ் மாதிரி இருக்க விருப்பமோ, டாக்டராக வர விருப்பமோ? அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்?
டாக்டர். அப்புறம்
நிறைய சத்து சாப்பாடு சாப்பிடணும். சரியே? மரக்கறி, பச்சை இலை வகை எல்லாமே, நிறைய பழங்கள் எல்லாம் சாப்பிடாதான் சும்மா டாக்டராக வந்து ஒரு ஆள் மயங்கி விழுந்தாலும் தூக்கி கொண்டு இப்படி கிடத்துறதுக்கு தெம்பு வேணும் எங்களுக்கு. தேவை இல்லையோ? ஆ, தேவை.
தேவை.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன பேச்சு பேசுவோமே முதல்ல.
ஆ.
ஓகே, பார்ப்போம், பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். காலை காட்சி. காலை கதிரவன் தன் கடமை உணர்வோடு கிழக்கு வானிலே செம்மஞ்சள் நிற பந்து போல மெதுவாக மேலெழுகிறான். கதிரவனை கண்ட நிலவு மகள் நாணத்துடன் ஒளிந்து கொள்கிறாள். பட்சிகள் பண்ணொளி இசைத்து கதிரவனை வரவேற்கின்றன. உயிரின உலகம் வெளிக்கத் தொடங்க என்றும் ஒளிமயமாகிறது. நன்றி.
நன்றி. இது என்னத்துக்கு 4 வரியில பாடமாக்கி நீங்கள்? எது கேட்டாலும் நான் இன்றைக்கு கதைக்கிறேன் என்ன முடிவில் வந்திருக்கிறீங்களோ? அப்படி வந்திருக்கிறீங்க. வீட்டை கதைக்கவே மாட்டீங்களோ? கிளாஸ் ரூமில் நான் 2 பேரும் டாண்டு கதைச்சு பேச்சு வாங்குறீங்க. இப்போ நான் என்னோடையும் கதைக்கலாம் தானே, இல்லையே? ஓம் கேட்கறதுக்கு பதில் ஓம். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
மினின மோடி பறக்குதம்மா, உடவெள்ளியோடம் ஒன்று செல்லுதம்மா, வானிங்கடலாக மாறுதம்மா, இந்த மாட்சியில் உள்ளம் முழுகுதம்மா, அம்புயம்பாடி தளர்ந்ததம்மா, அயலாம்பலுங்கண்டு கடிக்குதன்பா, இன்பர் உலகில் இயல்புதம்மா, மதிக்கின்னாரும் இனியாரும் உண்டோம்மா, சின்னஞ்சிறு விலை கண்டதம்மா, பின்னர் செம்பற்குடம் போல தோன்றுதம்மா, என்ன அதிசயம் பாராயமோ, இதோ இந்திர சாலாயம் கூறாயம்மா, வளர்ந்து வளர்ந்து பெருகுதம்மா, உடல் வட்டம் திருந்தி வருகுதம்மா, தளர்ந்து தளர்ந்து போகுதம்மா, கண்டு சட்டம் தெரியாமல் ஆகுதம்மா. நன்றி.
ஓகே, நாங்கள் டக்குன்னு ஓடி முடிச்சிடுவோம், அப்படித்தானே? மழலைக்கண்ண நிகழ்ச்சி கூட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கவிஷாயினி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. கவிஷாயினி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறேன்?
இருக்கிறார்.
திருக்குறள். நான் வந்து அப்படியே என்னத்தை பாடமாக்கி அவளாம் தான் கதைக்கிறது என்னோட, அப்படித்தானே கவிஷாயினி? சரி, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Six
chess பிடிக்கும். யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க செஸ்?
friend.
ஃப்ரெண்டோட விளையாடுவீங்களா? அப்ப நிறைய போட்டிகளுக்கெல்லாம் போயிருக்கிறீங்களோ? எடுபட்டிருக்கிறீங்களோ? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன்னு தானே என்ன? சரி, ஓகே. நாங்கள் வந்து நீ ஸ்காலர்ஷிப் எழுதிட்டு அழகாக படிப்போம் செஸ்ஸை. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? திருக்குறள் சொல்லுங்க பாப்பா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு. கற்றது நாளாய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார்க்கு இளமிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இலை. இருள் சே இருவினையும் சேரா இறைவன் பொருள் சே புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தார் பொருதியொழுக்கம் நெறி நின்றோர் நீடு வாழ்வர். தனக்கு உவமை இல்லாதால் தான் சிறந்தார்க்கல்லாத
மனக்கவலை.
மனக்கவலை மாற்றல் அரிது. கோழிப் கோயில் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராத.
ஓகே, நாங்கள் இடையில் அப்படியே மறந்து போச்சு. நூடுல்ஸை சாப்பிட்டால் படிக்கிறதெல்லாம் ஞாபகம் நிற்காது. என்ன நிற்குமோ நிற்காதோ? சரி, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எங்கே போயிருக்கிறீங்க டூருக்கு? உங்களோட ஃபேமிலி, அதாவது உங்களோட குடும்பம் சேர்ந்து எங்கே போயிருக்கிறீங்க? நீங்கள், தங்கச்சி, அக்காக்கள், அம்மா அங்கே ஒரு இடமும் போனதில்லை. போனால் ஸ்கூல், வந்தால் டியூஷன், அப்படி தானே? ஆ கவிசாயினி, கோமோ என்னோட அப்போ எங்கே போயிருக்கிறீங்க?
இல்லை, நட்பு மண்ணுக்கு.
நட்பு மண்ணுக்கு போயிருக்கிறீங்க. அங்கே போயிட்டு நட்புகளோட போனீங்களோ உங்களோட குடும்பத்தோட போனீங்களோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு?
பருத்துறையூராம் பவளக்கொடி பேராம் பாவதனையொப்பாம் பாலெடுத்து விப்பாம் அங்க விக்கோ நாளில் அடுத்த துயர் கேளிர் பால்குடமும் சுமந்து பைய பைய நடந்து சந்தைக்கு போகும்போது தான் நினைத்தாள் மாது பாலை இன்று விற்பேன் காசை பையில் வைப்பேன் முருகரப்பா வீட்டில் முட்டை விற்பாள் பாட்டி கோழி முட்டை வாங்கி குஞ்சு வைப்பேனே புள்ளி கோழி குஞ்சு பொறிக்கும் இரண்டஞ்சு விரைந்து வளர்ந்திடுமே வெள்ளை முட்டை இடுமே முட்டை விற்ற ஆசை முழுவதும் அடுத்த ஆசை வண்ண சேலை சட்டை மாதுளம்பு தொப்பி வாசனை செருப்பு வாங்குவேன விருப்பு வெள்ளை பட்டொடுத்து மினுங்கு தொப்பி தொடுத்து கையிரண்டும் வீசி கதைகள் பத பேசி சுந்தரி போல் நானே சந்தைக்கு போவேன் அரிய மலர் பார்ப்பாள் அம்புயமும் பாப்பாள் பூமணியும் பார்ப்பாள் பொற்கொடியும் பாப்பாள் சரிகை சேலை பாரில் தாவணியை பாரில் வண்ண சட்டை பாரில் வடிவழங்கு பாரி என்னை யாரும் புகழ்வார் என்னை யாரும் இகழ்வார் பாரும் பாரும் என்று பவள கொடி நின்று சற்று தலை நிமிர்ந்தால் தல்கிழன செய்வார் பாலுமெல்லாம் போச்சு பால்குடமும் போச்சு மிக்க துயரோடு வீடு சென்றால் மாது. நன்றி.
ஓகே, எத்தனையாம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கு?
அஞ்சாம்.
5ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கு. அழகாக நாங்கள் பாடமாக்கியாச்சு. கேள்வி வருமானு பாடமாக்கினீங்களா? டீச்சர் அடிப்பான்னு பாடமாக்கினீங்களா?
சும்மா பாடமாக்கினது. சரி, ஓகே. இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடிக்கடும்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a HappyNewYear. We all the little clap me. We all the little clap me. We all the little clap me and a HappyNewYear. We all the little stomping. We all the little stomping. We all the little stomping and a HappyNewYear.
Thank you.
Thank you.
ஏன் பாடமாக்கினீங்கள் HappyNewYear பாட்டு? கிறிஸ்மஸுக்கு பாடுவீங்களோ ஸ்கூலில்? கவிஷாயினி, எந்த கடவுள் பிடிக்கும்?
Vinayagar.
விநாயகரை பிடிக்கும். சரி, ஓகே. அப்போ எனக்கு விநாயகரை பற்றி ஒரு கதை சொல்கிறீங்களோ? ஏன் நாங்கள் விநாயகரை முதற் கடவுள், அதாவது நாங்கள் என்ன செய்யணும் என்றாலும் அவரை கும்பிட்டுட்டு நாங்கள் செய்யணும் என்று சொல்கிறது.
என்ன செய்ய தொடங்கினாலும் கும்பிட்டு செய்ய.
கும்பிட்டுட்டு செய்யணுமே. அதாவது அவற்றை தலையை வந்து துண்டிச்சு சிவபெருமான் துண்டிப்பாராம்.
கண்டிப்பாக.
அதுக்கு பிறகு யானைன்ற தலையை கொண்டு வந்து பொருத்திட்டு அவருக்கு வந்து எல்லா கடவுளாலும், அதாவது உமாதேவியார், சிவபெருமான், விஷ்ணு எல்லாராலும் வந்து வரம் வந்து கொடுத்திருக்கணும். அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன வேலை செய்தாலுமே நாங்கள் வந்து முதல்ல பிள்ளையாரப்பாவை வணங்கிட்டு தான் நாங்கள் செய்யணுமன்றது. சரியோ? ஓகே. இப்போ எனக்கு பிள்ளையாரை நினைச்சு ஒரு தேவாரம் புராணம் பாடுங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம் மாசில் விநயம் மாலை மதியபம் வீசு தென்றலும் வீங்கின வேணிலம் முசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை
இணையடி.
இணையடி நிழலே. சிவனடியே சிந்திக்கும் திருப்பருவ சிவஞானம் மதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உமையில்லா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்த தா முதல் தார நிலையில். ஓம் நமோ பார்வதிபதியே ஹரஹர மகாதேவா. ஓம் நமோ பார்வதிபதியே ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.
ஓகே, அது நாங்கள் ஓம் நம பார்வதி பதி எத்தனை தரம் சொல்லணும்? 2 தரத்தோட நிப்பாட்டியாச்சு, 3 தரம் சொல்லணும், அப்படித்தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து 2 குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். அந்த 2 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.